எனக்கு சோடி இல்லைன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? உன்கிட்ட சொன்னனால நீ என்ன ஏரியா புரோக்கரா? புரோக்கர் பயிலால நீ? இல்ல குரங்கு கையில பூமாலையை கொடுத்த கதையா இது ஒரு சோடி, மானங்கட்ட ஈத்திர சோடி. அவ மூஞ்ச கிட்டன்னு பாருல, நீ கூட ஒண்ணு கடிக்க முடியாவா மூஞ்சில. பேசாம உங்க ஐயாவுக்கு அஞ்சு தரமா கெட்டி வை, சனியை ஒளியட்டும், தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பீடையே ஒளியட்டும். இது எங்கேயும் காதல் வருகை தந்ததுக்கு வாழ்த்துக்களா? அதுக்கு கீழே என்னமோ எழுதியிருக்கானே, சைக்கிள் வந்தா பெல் அடிக்கணும், பெண்ணுங்க வந்தா சைட் அடிக்கணும், உன் கொட்டையை தான் அறுக்கணும். அதுக்கு கீழே என்னமோ பண்ணிச்சுக்கிறேன், வீர தமிழச்சிக்கு திருமண விழா பாசத்தோடு அழைக்கிறோம், சாமான் தூக்கி வாழ்த்துக்கள். என்ன சாமான தூக்க போறிய? விளக்கமாறு சாமான் தான் இருக்கு உனக்கு. ஆமா, கவ்வ கொடுத்து அடிக்கணும். ஐடி ஓபன் பண்ணி என்னைக்கு ஓபன் பண்ணான்னு தெரியல. ஒரு ஆளாவது இவனை ஃபாலோ பண்ணல, இவன் எவனையும் ஃபாலோ பண்ணல. இவனுக்கு ஐடி மாதிரி ஒன்று ஓபன் பண்ணிக்கிட்டு தானுங்க இந்த வேலை பண்ணதுக்கு, கர்மாந்திர வேலை பண்ணதுக்கு ஒரே பத்திரிக்கை அடிக்கானுங்க போஸ்ட். பேசாம எங்கேயாவது போட்டோ ஸ்டூடியோக்கு போய் வேலைக்கு சேரல, நல்லா பண்ணியிருக்க, அதோட ஒளிஞ்சு போ. ஏல இதான் ரெட்டியார்பட்டி வாரச்சந்தை. இங்க ஆடு, கோழி, காய்கறி, மீன்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லா கறியும் இங்கே கிடைக்கும். இந்த விவசாயி ஃபுல்லாக உங்க விளைய வச்ச காய்கறி விற்கணும்னா வாராந்திர சந்தை ரெட்டியார்பட்டியில் கொண்டாந்து விற்கலாம். இந்த ஆலங்குளம் சுற்று வட்டாரத்தில் இருக்கவே தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஃபுல்லாக இந்த ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வாங்க, இங்கே எல்லாம் கிடைக்கும். கருவாடு கருவாடுலேருந்து எல்லாம் கிடைக்கும். ரெட்டியார்பட்டி சந்தைக்கு வாங்க. என்ன எல்லாம் நான் சந்தைக்கு என்ன வாங்க வர சொன்னேன்? ஆடு கோழி தானே வாங்க வாங்கன்னே. இது என்னது? இது என்ன வியாபாரம்ல பார்த்து வச்சிருக்கிய? ஆட்டு கொட்டை கிடைக்குமாவா? ஏன்னா ஆடை விட்டுட்டு கொட்டை கலத்தி உங்க கையில தராங்கம்ல. அதுக்கு கீழே எது தொடக்கறி கிடைக்குமா? உன் தொடையை அறுத்து உப்புக்கணம் போட்டுருவோம்ல, உப்புக்கணம். ஆ, கருவாடு கொட்டை கிடைக்குமா? கருவாடுக்கு அதுல கொட்டை நச்சிருவேன். கோழி கொட்டை கிடைக்குமா? கோழிக்கு அது கோழிக்கும் கொட்டை இருக்காங்கம்ல. முட்டா பையில ஈத்திர பையில. கருவாயம் கொட்டை கிடைக்குமா? என் கொட்டையை வச்சு சப்பிக்கிட்டு போல கலத்தி தரேன். நண்டு குஞ்சு கிடைக்குமா? நண்டுக்கு அதுல குஞ்சு குஞ்ச பிசிக்கிருவேன். எழுத எழுத்துல நான் தாறுமாறா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன எழுதிருக்கானே, கணேசன் ஜாமா விற்கப்படும் ஒரு ரூபா. இவனுக்கு என் ஜாமான அறுத்து இவன் சப்ப போறான் போல. என் சாமான நீ வாழை சும்மா வச்சுக்கோ, ஆயிரத்தாயிரம் வச்சு நல்லா உருகிட்டு போ. வந்து சேர்தானுங்க. எழுத எழுத்து மயிரோல பாரு, எழுத்து மயிரோல கேவல கேவலமா எழுதி வச்சிருக்காங்க. இன்னும் கண் கொண்டு பார்க்க முடியல எழுத்த. எல்லாம் கருவாயா உன்னோட கவட்டையை அவுத்து காட்டு, நாங்க பூஜை போட்டு தரிசனம் பார்க்கணும். பூஜை போட்டு தரிசனம் பார்க்க போறீங்களா? நீ நேர்ல வாழ நல்லா கவட்டையில சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு பத்தி சூடம் பொருத்தி மணி ஆட்டி விட்டு பூஜை போட்டு போல. அப்படி இல்லைன்னா ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வச்சுட்டு உன் வீட்டு நில உத்தரத்துல மாட்டிக்க. போற நேரம் வார நேரம் மணியை ஆட்டி ஆட்டி நல்லா தரிசனம் பார்த்துட்டு போல சிறந்த தரிசனமா இருக்கும். உன் தீஞ்ச கண்ணுக்கு இது கவட்டமாய் தெரியுதா இல்ல கோயில் கோவரவாசமாய் தெரியுதாலே? அடைக்க கவட்டைகளை பூஜை போடத்தான் இதானுங்க, பூஜை போட்டு தரிசனம் பார்க்கத்தான் இதானுங்க. ஒவ்வொருத்தையும் கவட்டை ரெண்டா பிடிச்சி கிழிச்சு விட்டாச்சு. அப்படி காஞ்சி போய் கிடைக்கிறேன் நீங்க.
கையில மாட்டுறத மாங்கொட்டையை கடிப்பா வச்சு நச்சு விட்டுருவேன் பண்ணிக்கு நச்ச மாதிரி. இல்ல இன்ஸ்டாகிராம்ல தான் என்ன போட்டு நல்லா செய்த உன் சர்க்கரையை வச்சு ஏறி ஏறுன்னு ஏறுத, அதோட மூடிக்கிட்டு இருக்கியா? யூடியூப்ல போனா வாய ஆன்னு பிளக்கானுங்க, வாட்ஸ்அப்ல போனா இல்ல கருவாயா அவன் சட்டியா உரு, அதை பிசுக்கி காட்டு, அதை உருவி காட்டுங்கானுங்க. ஒரு ஆப்பை விட்டு வைக்கல, எந்த ஆப்புக்குலையும் போக முடியல. இது ஒண்ணுதான் மிச்சம் இருந்தது. இதை பண்ணி வச்சிருக்க வேலையை பாருங்க. ரெண்டு மாசமா இந்த வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் மட்டும் இல்ல, இது ஒரு அஞ்சாறு பேரும் கிடந்து இந்த வேலை தான் பாக்கானுங்க. எல்லாம் கையில மட்டும் கிடைச்சேன்னு சர்க்கரை எடுத்து சூப்பு வச்சு குடிச்சிருவேன். சூப்பு வச்சு உங்ககிட்ட எவ்வளவு கேட்டா நக்குன பிச்சை. இனி உன் போன் நம்பரை வச்சு வீடியோ போட்டுருவோம்ல, உண்மை பார்க்க முடியேன். ஆமா, நீ ரூபா போடுறதே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் போடுங்களே. நானும் உங்க தோட்டத்துக்கு மருந்து கடை வாங்குறதுக்கு ரோடு ரோடா ஒரு திண்டியா கடன் கட்டாலே அது தர மாட்டேக்கானுங்க. நீ அதை அப்படி உதவி பண்ணு. இந்த பிச்சையை வந்து அங்க ஆஸ்பத்திரியில ஒருத்தி மட்ட மலாக்க நடிச்சுக்கிட்டு படுத்து கிடக்கா, அவளுக்கு கொண்டு போடுங்க வாக்கி அரிசி. மூடிக்கிட்டு இருக்கலன்னு ஈய தகச்சு குண்டில ஊத்திடுவேன் பாத்துக்க. ஏன்னா நீ குடிக்கிறது காப்பி இல்ல, கழுத மூத்திரும். ஆமாலே கழுத மூத்திரம் தான் நல்லா டேஸ்டா இருக்கு. நீ வேணாவா உன் வாயில ரெண்டு கிளாஸ் வாங்கி ஊத்தி நல்லா மொடுக்கு மொடுக்குன்னு குடிச்சிட்டு போ. நக்கி விட்ட பயல. இல்ல நீ எல்லாம் படிக்கியா இல்ல பண்ணி மேய்க்கியா? மேல இருந்து கீழே வரைக்கும் எருமச்சாணி போட்ட மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இலை ஒருத்தவன் கொட்டையை கடிச்சு துப்பிடுவோம்ல. ஆள் ஆளுக்கு என் என் போட்டோ வச்சு ஒரு ஐடி மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டானுங்க. இந்த என் போட்டோ வச்சு ஐடி ஓப்பன் பண்ண கண்டனே அவன் வெண்டைக்காய் கடிச்சு நாய்க்கு திப்பிடுவோம்ல. கட்டையில வரவங்களா? இலைய முட்டி சேர்த்த முட்டா பையில, உனக்கு தான் இன்னைக்கு காலேஜ் லீவு, உனக்கு பஸ் ஸ்டாண்ட்ல என்ன வேலை? அங்க என்ன வேலை? என்ன சொரிஞ்சு விட போறியோ? சொரிஞ்சு விட மூடிக்கிட்டு கிடக்க முடியல. நீ எவ்வளவு உன் பேருக்காய நச்சு விட போறா, செருப்பு கழிச்சு அடிக்க போறா, நீ வாங்க போற பாரேன், பாத்துக்கிட்டே இரேன். காலேஜ் லீவுன்னா வீட்டுல கிடக்க மாட்டேக்கானுங்க. ரோடோடா ஊர் ஊரா பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா ஒரே மேயோ தான் மேய்தானுங்க ஏறிக்கிட்டு. உன்னெல்லாம் உன் கெண்டை காலில் இருக்க நரம்ப கட் பண்ணி விடணும்ல, அப்பதான் ஒரு இடத்துல கிடப்ப நீ.